கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த சைடில் தான் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். நல்லா க்ளோஸ் பண்ணணும் தெரியாத அளவுக்கு. இதுக்கப்புறம் மேலே போட்டுக்கலாம். இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலான்னு இருக்கேன். போட்டுட்டு இந்த கத்திரிக்கோல்லே கட் ஆகலை, அந்தளவுக்கு இதுவாக இருக்குது. இப்போ எவ்வளோ அளவு வெட்டியிருக்குன்ற ஸ்கேலை வச்சு அளவு பார்க்கலாம். பத்து அடியும் கொஞ்சம் தான் எக்ஸ்ட்ரா வருது. ஓகே, இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். பத்தடி இருந்துச்சு இல்லையா, அந்த பத்தடியே அஞ்சு அடியாக ஆக்கி பாதியாக கட் பண்ணேன். ஏன்னா ரொம்ப லாங்காக இருக்குது. இப்போது ரெண்டாக மடிச்சுக்கலாம். கொஞ்சம் முன்னையும் பின்னையும் வச்சு மடிச்சுக்கலாம். அடுத்து இன்னொன்றுத்தையும் கட் பண்ணதை அதையும் மடித்தாச்சு. ரெண்டு டேப்பையும் ஒன்றா வச்சுட்டு வச்சதுக்கப்புறம் பதினஞ்சு இன் பதினஞ்சு சென்டிமீட்டர் வந்து வச்சு மடிச்சுக்கலாம். பதினஞ்சு இங்கே வருது. மடித்து அதை நம்ம பக்கம் திருப்பிக்கலாம்.
சும்மா வந்து கட்டி வச்சுருக்கேன், ஏன்னா கழண்டுக்கன்றதுனால இடைஞ்சலாக இருக்குது. அதனால் கட்டிட்டா லப்பர் பேண்டு இருந்தால் பிரச்சனை இல்லை. லப்பர் பேண்டு வந்து இருந்தால் போட்டு ரெண்டு லப்பர் பேண்ட் போட்டு விட்டுட்டா நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் டைம் வந்து லப்பர் பேண்டு வாங்கிட்டு வரணும். சும்மா ஒரு டேக் மாதிரி. ரன்னிங் ஒயரையும் ஒரு பத்தடி அளவு விட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒயரை விட்டு டைட் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிக்கலாம். சுற்றிட்டு சென்ட்ரா இது ரெண்டுத்துக்கும் சென்ட்ரா ஒரு சுற்று சுற்றிட்டு இப்போ இதே ஒயர் எடுத்து இந்த சைடில் நான் கொஞ்சம் லாங்காக விட்டு இருக்கேன் ஒயரு, அதனால் ரெண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். பிகினர்ஸ்லாம் வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம், கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையே வந்து இப்படி உள்ளே விட்டு திரும்ப திரும்பவும் இந்த மாதிரி விட்டுட்டு ரெண்டுத்தையும் சேர்த்துக்கணும். ரெண்டுத்தையும் சேர்த்து சுற்றிட்டு திரும்ப இதில் சென்டராக விடணும். சென்டராக விட்டுட்டு இப்போது மடிக்கலான்னு ஒரு ரெண்டு மூணு சுற்று வந்து அப்படியே ரன்னிங் ஒயரை வச்சு சுற்றிட்டு அப்புறம் மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இப்போது இந்த ஹோல்ஸ் உள்ள விடணும். ஒயரோட முனையை எடுத்து நான் லாங்காக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஒரே ஒயராக போகுன்றதுக்காக கட் பண்ண மனசு இல்லை.
இந்த சிக்கெல்லாம் நல்லா எடுத்துக்கலாம். நேருக்கு நேராக இருக்கிற ஹோல்ஸில் விட்டு வெளியே எடுத்துட்டு விட்டு இங்கே நேராக திரும்பவும் போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றி பக்கத்தில் இருக்கிற ஹோல்ஸ் உள்ள விட்டு கோர்த்து வாங்கணும். இப்போ ரெண்டாவது வரிசை முடிஞ்சிடுச்சு. இது ஒரு ரெண்டு மூணு சுற்று இந்த மாதிரி போட்டுட்டு வளைச்சிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு மூணு சுற்று சுற்றி திரும்பவும் இந்த ஹோல்ஸ் உள்ளே விடணும்.
ஒரே மெத்தடு தான், திரும்ப திரும்ப எப்படி போட்டோமோ அதே போல் தான் போட்டுக்கினே வரணும். ம் தப்பாக போட்டோங்க. இதெல்லாம் கோர்த்து வாங்கணும். இந்த மாதிரி மடிச்சுட்டு ஒவ்வொரு பீஸாக சென்டராக மொத்தமாக ஜாயின் பண்ணால் நாலு ஒயரும் நல்லா இருக்காது. முன்னையும் பின்னையுமா ஜாயின் பண்ணிக்கலான்னு இருக்கேன். எல்லாமே அடி முழுக்க இந்த மெத்தடு தான், அப்படியே சுற்றி சுற்றி வரணும். இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலான்னு இருக்கேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். நான் வந்து ரொம்ப நெருக்கமாக போட்டதுனால நல்லா திக்காக தெரியுது.